ஏம்மா, காலேஜுக்கு ஒரு ரெண்டு மூணு டாப்ஸ் எடுத்து தருவியாம்மா?
ஏலா, இருக்க துணியெல்லாம் என்ன கொளுத்தவா செய்யணும்ப்பா?
அம்மா இல்லைம்மா, காலேஜில் எல்லா பிள்ளைகளும் நல்ல நல்ல துணியாக போட்டுட்டு வருதுவோம்மா. நான் தான் போட்ட துணியே போட்ட மாதிரி இருக்கு. 2 வருஷமாக போட்ட துணியாக தாம்மா நான் இப்போ தேர்ட் இயருக்கும் போட்டுட்டு போகிறேன். வேற பிள்ளைகள் எல்லாமே புதுசு புதுசாக போட்டுட்டு வருதுவே.
இங்க பாரு, ஓயாமலாம் துணி எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இருக்க துணியெல்லாம் போடுங்க, எடுக்கும் போது எடுத்துக்கிடலாம். இப்ப கையில காசு இல்லாம சொல்லிவிட்டேன். நானே இப்ப வளையல் கடைக்காரன் தெரிஞ்சாலு பழைய ஆளுன்னு சொன்னதுதான் சரி. அந்த ஆள்கிட்டன்னா கொஞ்சம் கம்மி விலையாவும் இருக்கான், கடன் சொன்னாலும் சரின்னு சொல்லுவாருன்னு நினைச்சுக்கிட்டு தான் கடன் சொல்லலான்னு தான் நானே போய்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா சுடிதார் வேணாம், அது வேணாம், இது வேணாம்னு கேளு.
இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் இப்படிதான் பஞ்சப்பாட்டு தான் பாடுவா.
எப்ப சந்தியா நில்லு, நானும் வரேன்.
வந்துட்டாளா? வாங்க மேடம்.
பாரு, இந்த நாய் நில்லுன்னு சொல்றோம், நிக்குதா வரேன், அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. கிறுக்கி. நம்மள மட்டும்தான் யாருமே தேட மாட்டேங்கிறாவ, நம்மளதான் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்கு.
அம்மா இந்த சோனிய பாரு, நம்ம பின்னாடியே ஓடியாரா. மருந்து குடிக்காம வரேன்னு நினைக்கேன்.
குடிக்கலன்னா வேற வாந்தியும் பேதியிலும் தான் கிடப்பா, கடந்துட்டு போறா. எனக்கு என்ன வந்துச்சு?
அம்மா அங்க பாரு, தேங்காய் விழுந்திருக்கு. இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏலா ஏலா, அதை எடுக்காத.
ஆமா, அதான் இந்த தேங்காய் விழுந்ததை யாரும் பார்க்கலையே.
ஏலா, ஒழுங்கு மரியாதை அந்த தேங்காய் விழுந்த இடத்துல வச்சுட்டு வந்துரு. வேற இந்த வீட்டுக்காரி பார்த்தான்னா வேற ஆடு ஆடுன்னு ஆடுவா. எவ்வளவு தேங்காய் தூக்கிட்டு போயிட்டான்னு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு அடப்பாளுவ. நமக்கு தேவையா? இப்ப கிறுக்கி நில்லு நில்லுன்னு கத்திட்டு அடக்கே, நிக்காம வந்துட்டா. என்னாச்சு, தேங்காவை பறக்கிட்டு இருக்காவ? வளையல் வாங்க போலையா?
எம்மா, நம்ம கண்ணு முன்னாடி தானமா விழுந்துச்சு. சூப்பரா இருக்குமா இந்த தேங்காய். நம்ம வீட்டுக்கு போய் நம்ம யூஸ் பண்ணுவோம், கறிக்கு ஆகும். நல்லா அழகா இருக்கு பாரு தேங்காய்.
ஐ சந்தியா, அந்த தேங்காவை கொண்டா. இப்ப ஏன் விழுந்துச்சு? ஏலா, ஒழுங்கு மரியாதையா எடுத்த தேங்காவை கொண்டு போய் அதே இடத்துல வச்சுட்டு வந்துருங்க சொல்லிட்டேன். வேற மரத்துக்காரி பார்த்தான்னா ஆடு ஆடுன்னு ஆடுவா. ஏம்மா, இது பொதுவா தானே நிக்கு. இது யார் மரம்? இதுல விழுந்தா யார் வேணாலும் தான் எடுத்துட்டு போவாவ. இது ஒண்ணும் அண்ணாமரத்து மரம் கிடையாது, பரமேஸ்வரி இடம். அது இடத்துல உள்ள மரம். அது வெட்ட வெளியே கிடக்கிறதுனால எல்லாரும் இந்த வழியா நடந்து போகும்போதும் வரும்போதும் அவ அவ தூக்கிட்டு போயிரியான்னு அவ அப்பப்ப கடந்து ஆடுவா. கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு கிடப்பா. எதுக்கு நமக்கு வம்பு? அந்த தேங்காய் கொண்டு அங்கேயே வச்சுட்டு வாங்களா. நம்ம தோட்டத்துல கிடக்க தேங்காவை ஒரு நாளும் பறக்காண்டாளுவ. வீட்டுக்கு சமங்களான்னா நீ சம நான் சமன்னு ஏலிப்பு போடுவாளுவ. இன்னைக்கு ஊரா விட்டு தோட்டத்துல இருந்து உளுந்ததுன்னு தான் பறக்கியாளுவ. எவ்வளவு காணி இதுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைங்களா. வேற எவங்கன போனவ எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டா தூக்கிட்டு போட்டான்னா ஆடு ஆடுன்னு ஆடுவாளுவே. அப்பயே அங்க மரத்துல இருந்து தேங்காய் உளுந்ததெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாளுவே. தெரியாமலாம் இருக்காது. ஒழுங்கு மரியாதையை சீக்கிரம் வச்சுட்டு வாங்க.
ஆ சரிம்மா, இந்தா வச்சுட்டு வரேன்.
ஒரு தேங்காய் காண்டி கண்டவட்டெல்லாம் மானங்கட்ட கிளி கிளி வாங்குறதுக்கு தேவையாங்க. இன்றிலிருந்து சந்தியா தேங்காய் களவாணி என்று அழைக்கப்படுவாள்.
சீப்ப, நான் அதை அங்கே வைக்க தான் போறேன்.
சரி சரி, நீ போய் வச்சுட்டு வா, நாங்க போய் வளையல் பாக்கேன். ஏய், இத்தனுண்டு முத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா?
பாரு, இப்ப இந்த நாய் நம்மளை விட்டுட்டு அம்மா கூட ஓடிருச்சு பாரு. நானும் வரேன் இரு. இவன் நில்லுங்க பே, என்னைய விட்டுட்டு போவாதீங்க.
எத்தனை நாளைக்கு அப்புறம் இந்த ஆளு வாராரு? அம்மா, இது எப்பயும் வளையல் கொண்டு வர தாத்தா தானே? ஆமாடா, அவருதான் அவருதான்.
இவ சோனி கிறுக்கி நில்லுவே.
நிக்கலாம் முடியாது, நான் தான் அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் போவேன் பாரு.
ஓட்டுனா மட்டும் உடனே விட்டுருவேன்னா இருல, நானும் வரேன். இந்த பாசியை கொஞ்சம் எடுத்து காட்டப்பா. இதுல ஒரு ரெண்டு வாங்கிக்கிடியே.
அந்த இருங்கம்மா, எடுத்து தாரு.
பார்க்க தான் தள்ளு வண்டி, தள்ளு வண்டிக்குள்ள பெரிய ஃபேன்சி ஸ்டோரே இருக்கப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா, நம்ம கிட்ட எல்லாம் இருக்கும்.
பாத்தியா பெரிய பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு கிளவிடுவ ரெண்டும் எப்படி பறக்கிட்டு நடக்குவேன்னு பாத்தியா? என்னடா மூஞ்சில எள்ளு போட்டா வெடிச்சிரும் போல இருக்கு, அந்த மாதிரி கோபமா இருக்கே.
பாருலா, நம்ம ஒரு பொட்டுக்கிட்டு வளையல சீப்பு கிப்பு ஏதாவது எடுக்கலான்னு பார்த்தா நம்மளை எதுனா பார்க்க விடுதுவளா? நம்மளை பார்க்க விடாம மறிச்சு மறிச்சு நின்றுக்கிட்டு அதுவை தான் பறக்கிக்கிட்டே இருக்கு. அதான் ஆத்திரமா வருது. பாரு, எங்கள் மாமியார் கையில் பாரு, ஒரு அட்டை வளையல் டப்பால எவ்வளோ வள்ளி போட்டு வச்சிருக்குன்னு பாரு. ஒரு டப்பா வளையலாம், நெயில் பாலிஷ் அத்தனை என்னத்துக்குங்க இந்த பொம்பளைக்கு? நெயில் பாலிஷான், ஐலைனராம் போட்டான், எல்லாம் அள்ளி போட்டு வச்சிருக்கு. இன்னும் பறக்கிறதுக்கு அதில் அந்த அளவு வழியை மறிச்சுக்கிட்டு நிற்கிறதா நிற்குன்னு நினைக்கேன். இல்லாட்டினா கடையே வலிச்சு எடுத்துட்டு நக்கிட்டு போயிரும்னு நினைக்கேன்.
ஆரம்பத்துல நீ தானே என்னைய சொன்ன, நாத்தனாருக்கு ஒரு செட்டு வளையல் தானே எடுத்தா எடுத்துட்டு போட்டா என்னன்னு. இப்ப என்ன, உன் மாமியாருக்கு ஒரு ஒரு டப்பா வளையல் தானே, பொட்டு சீப்பு கம்மல்னு ஏதாவது எடுக்கும், எடுத்தா எடுத்துட்டு போட்டா விடு. உன் மாமியாருக்கு என் மாமியார் எவ்வளவோ தேவலாம். அது என்னமோ என் நாத்தனாருக்கு 4 செட்டு வளையல் தான் எடுத்து வச்சிருக்கு. உங்க மாமியார் மாதிரி ஒரு பாக்ஸே தூக்கல. எப்படியும் பட்ஜெட் 1000 ரூபாய் தாண்டும் போல இருக்கே.
பாருலா, எனக்கு என்ன ஒரு ஸ்டிக்கர் போட்டு கூட நான் என்ன எடுக்கல.
எல்லாம் பெரிய பொண்ணு உமா வளையல்களை எல்லாம் எடுத்துட்டீங்களா?
நாங்கள் எங்க எடுக்குது? நாங்கள் வாயை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த வயசான கோஷ்டிவா தான் அவளும் கடந்து அள்ளிட்டு அடக்குதுவே. போங்க, நீங்களும் போய் பாருங்க.
இதை நீங்க கழுத்துலையும் போட்டுக்கிடலாம், இடுப்புலையும் கூட மாட்டிக்கிடலாம். ஒட்டியானம்மா நல்லா இருக்கும்.
எங்க அதுங்க காட்டுங்க பாப்போம். இந்தா இதை அவியலுக்கு கொடுங்க பாப்போம்.
இந்தாங்கம்மா பாருங்க.
ஏலா எவ்வளவு ஒருத்தி இதை பிடி.
ஆ, ஏன்ட்ட கொண்டாங்க ஏன்ட்ட கொண்டாங்க, நான் வச்சுக்கிறேன்.
இதை ஒட்டியான மாதிரியும் போட்டுக்கலாமோ?
ஆமாக்கா போட்டுக்கிடலாம்.
இதே மாதிரி தான் ஒருத்தி சீரியல்ல போட்டிருந்தா நல்லா இருந்தது. ஆனா அதை அவ தலையில கூட போட்டிருந்தாக்க நல்லா இருந்தது. இந்த நாகினி சீரியல் நினைக்கேன். ஆமா ஆமா, அந்த பாம்பு வாதி வருவாள தானே, அவ தலையில மாட்டிருப்பா, இடுப்புல மாட்டிருப்பா, கையில மாட்டிருப்பா, கண்ட கண்ட இடத்துல மாட்டிருப்பாவா.
ஆமா, நீங்களும் இதை தலையில கூட மாட்டிக்கிடலாம்.
நமக்கு என்னத்துக்கு தலைக்கு? இடுப்புக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க. இடுப்புக்கு வேணா வாங்குவோம்னு. நல்லா கொத்து சாவி தொங்க விட்ட மாதிரி நல்லா தொங்குற மாதிரி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது பொட்டு கணக்கா கொஞ்சம் ஓடலாம் சின்னதா தெரியுது.
அந்த காலத்து கிளவி என்னன்னா அருவாவை அறையில தொங்க போட்டுக்கிட்டு ஓலையை பறக்கவும் வரவு வெட்டவும் தூக்கிக்கிட்டு சமந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு அலையும். இந்த கிளவி என்னன்னா இடுப்புல ஒட்டியானம் வேணுமா, ஒட்டியானம்.
இது நல்லா இருக்காக்கா? நான் எனக்கு ஒன்று வாங்கிடட்டுமா? ஆட இது உங்களுக்கா? நான் உங்க பியாத்திக்கு வாங்குறீங்கன்னு நினைச்சுட்டேன். நான் என் பியாத்திக்கு தான் ஒன்று இதே மாதிரி எடுக்கலாம்னு நினைச்சேன். என் மொவா கூட எதை போடுவாளா என்னன்னு தெரியல. வேணா கழுத்துல இருந்து கழுத்தை ஒட்டி மாட்டினா நல்லா இருக்குமா இருக்கும். அவளுக்கு ஒன்று பியாத்திக்கு ஒன்று எடுக்கலாம்னு பார்த்தேன். நீங்க உங்களுக்கு பறக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா, வேற என்ன இதுல வளையல் டப்பாவில் பறக்கி வச்சிருக்கிறதுல என்ன என் பியாத்திக்கு அங்கேயா? பியாத்திக்காவ அம்மா எடுப்பா. நான் இப்போ பூரா எனக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வயசுல போடாம வேற எப்ப போடியது?
போடுங்க போடுங்க, போட்ட என்ன தப்பு?
டேய் அப்பா, பெரிய பொண்ணு அத்தை மாமியாரு சூப்பரா மாடனா தான் இருக்காவ போங்க.
எவ சோனி, நம்ம கூட இப்படிலாம் வாங்கி போட முடியோம்ப. இந்த பாட்டியாம்ப இப்படிலாம் பண்ணுது.
நம்ம அம்மா அப்படியே வாங்கி போட விட்டுட்டாலும் அதுல கை வச்சனா முத டெட் பாடி நான் தானே இருக்கும். என்னையெல்லாம் கையே வெட்டி விடுவாம.
அது என்னமோ சரிதான். சரிண்ணே, இதுல ஒன்று நானே எடுத்துக்கிட்டேன். அப்ப எனக்கு ரெண்டு கொடுங்க ஐயா.
அந்த அம்மா எடுத்துதாரு.
இதையும் சேர்த்து அதிலே வச்சிரு. வேற என்ன வாங்கணும்? கேர் பண்ணு, பூ ஊத்துற கேர் பண்ணு வாங்கணும். அதுதான் தேடும் போது கிடைக்கவே செய்யாது. அது ஒன்று வாங்கினோன்னா அவ்வளோதான். அப்புறம் பில்லை போட்டுட்டு போக வேண்டியதுதான்.
பிள்ளைகள் உங்களுக்கு என்ன வேணுமோ போய் பாருங்களா.
எல்லாம் கொண்டா நான் வச்சுக்கிட்டேன்.
இந்தாங்க பிடிங்க.
ஏலா நீ உனக்கு ஒன்றும் எடுத்துக்கிடலையா? உன் மோளுக்கு ஏதாவது வளையல் கிளையல் ஏதாவது சடமாட்டி கிடமாட்டி வாங்கணும்னா வாங்கு.
ஆ வாங்குறேன் வாங்குறேன்.
நான் இன்னொரு ரெண்டு கேர் பண்ண அட்டை மட்டும் எடுக்கணும். எடுத்தேன்னா வேலை முடிஞ்சு. ஒரு சடமாட்டி வாங்கணும்மா, சடமாட்டி ரெண்டு எடுக்கணும். எடுத்தேன்னா என் வேலை முடிஞ்சுது. ஐயா கேர் பின்னு சடமாட்டிலாம் எங்க இருக்கு?
கேர் பண்ணி சடமாட்டிலாம் அதுக்குள்ள வளையலுக்குள்ள நடுவுல இருக்க பாருங்க, அதுக்குள்ள தான் போட்டிருக்கேன். ஊக்கு ஊக்கு எல்லாம் கிடக்கு, அதுல பார்த்து எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிப்பா, எல்லாம் எடுத்துட்டு நான் அதில் வைக்கேன். நீ எனக்கு பில்லை போட்டு சொல்லு.
ஆ சரிம்மா. என்னம்மா எப்படி இருக்கியா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே.
ஆமாண்ணே, நீங்க தான் இப்பெல்லாம் அந்த பக்கம் வாரவே இல்ல.
ஆமாம்மா, என்ன பண்றது, நம்மளுக்கு வயசாயிட்டே போகுதுல்ல, ரொம்ப எங்கேயும் போக முடியல, அலைய முடியலம்மா. அதனால என்னால முடிஞ்ச இடத்துக்கு அப்படியே அங்கங்க பக்கத்துல பக்கத்துல மட்டும் போறது. பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ந்துட்டாவல. எத்தனாவது படிக்காவ?
காலேஜ் போறாவண்ணே இப்போ ரெண்டு பேரும். ஒருத்தி தேர்ட் இயர் போறா, ஒருத்தி இப்பதான் செகண்ட் இயர் போறா.
ஆ நல்லதுமா நல்லது. என் மோனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க ஊர்ல ஏதாவது நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்க, பார்த்து முடிச்சிருவோம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே சொல்றேன்.
பொண்ணுக்கும் தேடிட்டு தான் இருக்கேன், மாப்பிளைக்கும் தேடிக்கிட்டு தான், பையனுக்கும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டும் எதுல கிடைச்சாலும் உனக்கு சட்டுன்னு முடிச்சு விட்டுலாம்னு இருக்கேன். அதனால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. தெரிஞ்சா நல்ல இது குணமான பிள்ளைகளா இருந்தாலும் பையனா இருந்தாலும் சொல்லுங்க. ரெண்டு பேர்ல யாருக்கு சட்டுன்னு முடியுதோ முடிச்சு விடலாம்னு இருக்கேன்.
சரிண்ணே. என் பிள்ளைகளோட போங்க போய் பாருங்களா, இங்கே வாயை பார்த்துக்கிட்டு இருக்கியே. அந்த போறமா. இந்த உமா தான் ஃபோன் பண்ணுனா, நம்ம வளையல் கடைக்காரனே தெரிஞ்சவர் வந்திருக்காரு, வாங்க வளையல் கிளையல் போட்டுக்கிட்டு வாங்கலன்னா வாங்கன்ட்டு. அதான் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்தேன். காலேஜுக்கு போறாள்வல்ல, எப்ப நான் அதை வேணும் இது வேணும் பாடுவேன், அப்புறம் வாங்கி தரேன் வாங்கி தரேன். இங்கிறது வேற கடை தெருவுகளுக்கு நம்மளும் போறதும் கிடையாது வாரதும் கிடையாது ஒழுங்கா. அதான் உங்கள்கிட்ட பார்த்துன்னா வாங்கிட்டு 10 ரூபா 20 ரூபா நீங்கன்னா குறைச்சி சொல்லுவீங்க. அதான் உங்க கடையில வாங்கலான்னு வந்தோம்.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், பிள்ளைகளுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டோம், பார்த்து போட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அட நம்ம வளையல்காரனே எப்படி இருக்கியே? நான் கூட லட்சுமி அக்கா ஏதோ வளையல் கடை வந்திருக்கு வாங்கினதை நானும் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன். நீங்க தானே?
ஆமாம்மா நான் தான். பிள்ளைகள்லாம் எப்படி இருக்குமா? உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல தானே இருந்தாரு, வந்துட்டாரா?
ஆமாண்ணே, அவர் வந்து ஒரு வருஷம் ஆகி போச்சே, ஒரு வருஷம் மேலே ஆயிட்டு. நீங்களும் ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சோ?
ஆமா, நான் தான் ரொம்ப நாளா வரலையே.
அதுக்குதான் அப்பப்ப வரணுங்கிறது. மாசத்துக்கு ஒரு 2-3 மாசத்துக்கு ஒருக்கையாவது வந்துட்டு போங்க.
ஆ வாரேன் வாரேம்மா. ஆமா, உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருந்து வந்தப்போ இங்கதான் வேலை பார்க்காரு. இப்போ எங்க பார்க்காரு?
அவர் இப்ப இந்த நிலத்தை தான் குத்தகைக்கு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னே. தோட்டங்கள் இந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டு கிடக்காரு. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்து அதுல முருங்கை போட்டிருக்காரு இப்போ.
ஆ நல்லதுதான் நல்லதுதான். வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பொண்டாட்டி பிள்ளைகளோட இருந்து வாழ்ற வாழ்க்கை மாதிரி வருமா?
ஆமாண்ணே அப்படி சொல்லுங்க. அவரு இங்க வந்தப்புறம் தான் எனக்கே இப்ப நிம்மதியா இருக்கு. ஏம்மா இதை எடுத்துக்கிடட்டுமா? என்னதுல அது? பொட்டுதாம்மா? அது கருப்பு பொட்டு தானே? கருப்பு பொட்டுலாம் எடுக்கப்படாது சொல்லிட்டேன். நல்லா சோப்பு பொட்டு நல்லா அரக்கு பொட்டா எடு.
இதுக்கு தான் இதெல்லாம் அம்மா கிட்ட கேட்கக்கூடாதுங்கிறது. வேணும்னா எடுத்துட்டு பில்லை போட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். பெரிய இது மாதிரி அம்மா கிட்ட காட்டுறா. அம்மா கிட்ட கேட்டாலே இதான் சொல்லுவான்னு தெரியும்ல. அப்புறம் எதுக்கு கேட்க? உனக்கு தேவையில்லாத வேலை தானே இதெல்லாம்.
ஏலா நல்லதா எடுங்க, பார்த்து எடுங்க.
என்னைய பாரு, உன்னை விட சின்ன பொட்டு குட்டி பொட்டு தான் பிளாக்ல எடுத்து வச்சிருக்கேன். நான் அம்மா கிட்ட கேட்டேன்னா கண்டிப்பா அவ இதை பார்த்த உடனே திட்டுவா, என்ன பொட்டு இது கண்ணுக்கே தெரிலன்னு. நம்ம பாட்டுக்கு நமக்கு வேணுங்கிறத சைலண்டா சாதிச்சுட்டு போயிடணும். இப்படி பப்ளிக்கா கேட்டு அசிங்கப்பட்டுட்டு இடக்கூடாது என்ன?
இப்ப ஒன்னி மாதிரிலாம் நாடகம் நடிச்சுக்கிட்டு என்னால அலைய முடியாதும்மா.
அப்பனா போ, எனக்கு என்ன வந்துச்சு, நீ திட்டு வாங்கிட்டு கடை.
பெரிய பொண்ணு, இந்த வளையல் எப்படி இருக்கு என் கைக்கு? நல்லா இருக்கா? பாரு, 5 கலர் இருக்கு. 5 சேலைக்குனாலும் மாத்தி மாத்தி போட்டுக்கிடலாம். நீ சிங்கிள் கலர்ல ஒரேடியா எடுத்துட்டியோ? இது கோல்டன் கலர்ல.
இது நான் ஒரு மொட்டை கை வச்சு போடுவேன் பாரு, ஒரு சாரி ஃபேன்சி சாரி லேஸ் வெயிட்டில் இருக்கும். அந்த சேலைக்கு இது மேட்சாக இருக்கும் பத்துக்க.
ஆமா ஆமா, நீ பணக்காரி ஸ்டைலா முட்டை கை வச்சுலாம் போடுவா. அந்த சேலைக்கு இது நல்லா தான் இருக்கும். என் வளையல் நல்லா இல்லையோ?
உன் வளையல் பழைய மாடல்லாம் இருக்கு, நல்லா ஃபேன்சியாக பாருலா.
நீ பணக்காரியுமா, நீ ஃபேன்சியா போடலாம். நாங்க ஃபேன்சியா போட்டா சரி வருமா? எனக்கு சேலைக்கு மேட்சா இருந்தா போதும்.
சரி, அந்த தலையும் போ, என்ன நீ எடு.
எனக்கு லிப்டிக் மட்டும் பிடிக்கும் பார்த்துக்க. லிப்டிக் மட்டும் எடுத்துடணும், மறக்க கூடாது. வளையல் பார்த்துட்டு அடுத்து லிப்ஸ்டிக்கு போயிடுவோன்னே.
ம் சரி சரி.
நீங்களும் பார்த்துக்கிட்டு இருங்கம்மா, நான் அதில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். எடுத்துட்டு வந்து சாப்பாடை சாப்பிடவே இல்லை, வயிறு ஒரு மாதிரியா இருக்குன்னு அந்த ஆளை வச்சுட்டேன். இனிமேல் சாப்பிடாம வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி திட்டி போடுவா. அதனால நான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறேம்மா.
என்னன்னே சொல்றீங்க? இவ்வளவு நேரம் ஆகி சாப்பிடலையா? மணி 6 ஆக போதே. மதிய சாப்பாடா இப்படி சாப்பிடுறீங்க?
ஆமாம்மா, எங்க பசிக்கே இல்லை, அதனால சாப்பிடல. இந்த சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் கொண்டு நாய்க்கு வச்சுட்டு வாரேன். இனிமேல் சாப்பிட்றதுக்கு சோறு வேற எப்படி இருக்குமோ என்னமோ தெரியல.
வேணா நான் வேணா வீட்டுல சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமாண்ணே? சாப்பிடுறீங்களா? அந்த சாப்பாடு வேற எப்படி இருக்குமோ என்னம்மா, காலையிலே கொண்டு வந்திருப்பீல்ல.
வேண்டாம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். ரெண்டு வாய் எடுத்து வாயில வச்சுட்டு அதில் கையை கழுவிட்டு வருவேம்மா நாய்க்கு வச்சுட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வீட்டுக்கு தானே இனிமேல் போனோம். வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு 7-8 மணி ஆயிரம் வீட்டுக்கு போவேன். அதெல்லாம் எனக்கு சகஜம் தாம்மா,
இப்படி சாப்பிடாம சாப்பிடாம இருந்ததுன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
அப்படியே பழகி போச்சுமா. சரி, நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு எல்லாம் எடுத்து வைங்க, நான் வந்து பில்லை போட்டு தரேன்.
ஆ சரிண்ணே, தண்ணி இனி எதுவும் வேணுமா?
ஆமாம்மா, கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்தா நல்லா தான் இருக்கும். பாட்டில கொஞ்சம் தான் இருக்கும், பார்த்துக்கிடுங்க.
சரி அப்ப இருங்கண்ணே, நான் எடுத்துட்டு வரேன். நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட்டுருங்கண்ணே, இப்படிலாம் சாப்பிடாம இருக்காதீங்க. அதுவே வயிற்று ஊதிக்கிட்டுலாம் இருக்கும், அப்புறம் கேஸ் மாதிரி பிடிச்சிக்க போகுது எங்கண்ணா.
ஆமாம்மா, அப்படிதான் ஆகி போகுது. சரிம்மா, நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.